தற்போது வெளிநாடுகளில் சென்று கல்வி பயில்வதில் இந்திய மாணவர்களின் எண்ணிக்கை கணிசமாக அதிகரித்துள்ளது. குறிப்பாக தமிழகத்திலிருந்து வெளிநாடுகளில் சென்று கல்வி பயில அதிக மாணவர்கள் ஆர்வம் காட்டி வருகின்றனர். இந்நிலையில் இதுபோன்று செல்லும் மாணவர்களுக்கு நல்ல ஆலோசனைகளை வழங்கும் விதமாக மென்காப் ஓவர்சீஸ் எஜுகேஷன் மற்றும் கே ஃபைவ் கன்சல்டிங் உடன் இணைந்து புதிய ஆலோசனை மையத்தை கோவையில் துவக்கியுள்ளனர். கோவை ஆர்எஸ்புரம் மேற்கு பொன்னுரங்கம் சாலையில் துவங்கியுள்ள இந்த மையத்தின் திறப்பு விழாவில் சிறப்பு விருந்தினராக கேஜிஐஎஸ்எல் கல்வி குழுமங்களின் கல்வியியல் இயக்குனர் முனைவர் சங்கர் கலந்து கொண்டு புதிய ஆலோசனைகள் மையத்தை திறந்து வைத்தார். தொடர்ந்து புதிய ஆலோசனை மையம் வழங்கவுள்ள சேவைகள் குறித்து கே ஃபைவ் நிறுவனங்களின் தலைவர் பாலகுமார் மற்றும் மென்காப் நிறுவனத்தின் இந்திய டைரக்டர் மார்க்கெட்டிங் ரோஹித் சதீஷ் ஆகியோர் பேசினர். வெளிநாட்டில் படிக்க திட்டமிடும் மாணவர்களுக்கு ஏராளமான பல்கலைக்கழகங்கள் மற்றும் பாடத் தேர்வுகள் உள்ளன. மேலும் விசா நடைமுறைகள், பாதுகாப்பான தங்குமிடம், உணவு உள்ளிட்ட அனைத்து விதமான தேவைகளுக்கும் இந்த மையம் ஆலோசனைகள் வழங்குவதோடு மாணவர்களின் துறை சார்ந்த பல்கலைக்கழக விருப்பங்கள், சேர்க்கை செயல்முறை, உதவித்தொகை வாய்ப்புகள், விசா தேவைகள் மற்றும் வெளிநாட்டில் படிப்பிற்கான பிற அத்தியாவசிய அம்சங்கள் பற்றிய விரிவான தகவல்களை இந்த மையம் வழங்கும் என தெரிவித்தார். தற்போது நமக்கு மிக அருகில் உள்ள துபாய் நாட்டிலும் வெளிநாட்டு பல்கலைக்கழக மேற்படிப்பு வாய்ப்புகள் இருப்பதாகவும் இது அனைத்து வகையிலும் உதவியாக இருக்கும் என நம்பிக்கை தெரிவித்தார். Kurichi times Kovai மாவட்ட செய்திகளுக்காக ஜே பி ஜான் தினகரன்.